வணக்கம் தமிழக விவசாயிகளே, தமிழக மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நான் அப்துல் கலாம் அறிவு விவசாய சங்க மாநில தலைவர், சுவிட்சர்லாந்தில் இருக்கிறேன். சுவிட்சர்லாந்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சட்டம் இருக்குது. என்ன சட்டம் இருக்குன்னா, விவசாயத்தில் லேபிளில், அதாவது உரங்கள்லையோ அவங்க கொடுக்குற மருந்துலையோ லேபிளை கிழிச்சா கூட அவங்களுக்கு ஃபைன் 5 லட்சம் 6 லட்சம் இருக்குது. உணவில் ஒரு கலப்படம் பண்ணாங்கன்னா 3 வருஷம் ஜெயில் இருக்குது. திட்டமிட்டு கலப்படம் பண்ணாங்கன்னா விவசாய பொருட்களில் உரங்களில் 5 ஆண்டு கடுங்கால தண்டனை இருக்குது. அந்த உரத்துக்குள்ள அவங்க லைசன்ஸவே கேன்சல் பண்ணிடுவாங்க. இந்த விவசாயத்தில் கலப்படம் அப்படின்னு சொன்னாலே கடுமையான சட்டம் வச்சிருக்காங்க. இன்னைக்கு நான் ஒன்று தமிழக விவசாய அமைச்சருக்கும் தமிழக முதல்வருக்கும் எல்லா வேளாண்மை துறை அதிகாரிகளுக்கும் தோட்டக்கலைத்துறை அதிகாரிகளுக்கும் ஒரு கேள்வியை நான் விடுக்க விரும்புகிறேன். தமிழ்நாடு முழுவதும் பிரைவேட்டாக கலப்படம் பண்ணி கலப்பு உரம் விற்கிறாங்க பார்த்தீங்களா? அவங்க உரத்தை விவசாயிகள் டெஸ்ட் பண்ண எடுத்துட்டு போனால் நீங்கள் டெஸ்ட் பண்ண மாட்டீங்க. ஒன்று. இன்னொன்று, இந்த மருந்து கொடுக்குறாங்க, இந்த பூச்சிக்கொல்லி மருந்து எதுவுமே பாருங்க விவசாயிகள் டெஸ்ட் பண்ண முடியாது. ஆகவே தமிழக அரசு என்ன செய்ய வேண்டும்னா, இந்த பிரைவேட்டாக தயாரிக்கிறாங்க பாருங்க கலப்பு உரங்கள், அவங்க அந்த உரங்களை தடை செய்ய வேண்டும். அரசே அந்த உரங்களை தயாரித்து விவசாயிகள் கொடுத்தா விவசாயம் நஷ்டமடையாது. விவசாயி தாலி செயின் அடை வச்சு, நகை அடை வச்சு, கடன் அடை வச்சு அந்த உரங்களை வாங்குறாங்க. ஒவ்வொரு ஜேடியும் பாருங்க, ஒவ்வொரு ஐஏஎஸ் அதிகாரியும் பாருங்க, இந்த கலப்பு உரங்கள் பிரைவேட் கம்பெனிக்காரவங்களை தடை செய்யுங்க. ஏனென்றால் சில இடத்துல பார்க்குறேன், உரம் மட்டும் இருக்கு, அந்த உரத்தை தண்ணிக்குள்ள கலக்க மண்ணா வருது. கண்ணார பார்த்துருக்கேன், ஆதாரங்கள் வைத்திருக்கிறேன். ஆகவே தமிழக விவசாய அமைச்சருக்கும் முதல்வருக்கும் நான் ஒரு விஷயத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இதை வந்து நான் வந்து தோட்டக்கலைத்துறை அதிகாரியவோ வேளாண்மைத்துறை அதிகாரிகளையோ நான் குறை சொல்லவில்லை. இந்த உரங்கள் தனியாக தயாரிக்கிறாங்க பாருங்க, அந்த கலப்பு உரங்களை விவசாயி மண்ணை டெஸ்ட் பண்ண முடியுது, தண்ணியை டெஸ்ட் பண்ண முடியுது, ஆனால் உரத்தை டெஸ்ட் பண்ண முடியல. ஆனால் கலப்பு உரங்கள் தமிழ்நாடு முழுவதும் செய்கிற தனியார்கள் செய்கிற கலப்பு உரங்களை, பூச்சிக்கொல்லி மருந்துகளை தடை செய்யுங்க. அப்போதான் விவசாயிகள் நல்லா இருப்பாங்க. இந்த யூரோப் கண்ட்ரியில் பாருங்க, இந்த கலப்படம் பண்ணால் பயங்கரமான தண்டனை. ஆனால் நம்ம விவசாயிகள் பாவம் இல்லையா? பொதுமக்களே நீங்களும் பாருங்க, இந்த உரத்தை வந்து இதுதான் நீங்கள் சாப்பிட்றீங்க, அதில் கெமிக்கல் கடந்து மலட்டுத்தன்மை ரொம்ப உண்டாகுது. மலட்டுத்தன்மை ரொம்ப பேருக்கு உண்டாகுது. ஏன்னா அந்த சீடை டெஸ்ட் பண்ணாமல் கொடுக்கறது, இந்த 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 மாதிரி செய்யறனால மலட்டுத்தன்மை ரொம்ப பேருக்கு உண்டாகுது, ரொம்ப பேருக்கு பல வியாதிகள் உண்டாகுது. ஆகவே தமிழக அரசு கலப்பு உரங்கள் தயாரிக்கும் பிரைவேட் கம்பெனியை தடை செய்து, பிரைவேட் மருந்துகளை தடை செய்து தமிழக அரசே அதை தயார் செய்ய வேண்டும் என்று அப்துல் கலாம் அறிவு விவசாய சங்கத்திலிருந்து வேண்டுகோள் விடுக்கிறேன், சுவிட்சர்லாந்திலிருந்து. Thank you.